கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, ஒரு நாடு வளம் பெற வேண்டும் என்றால் அதற்கு மிகப்பெரிய முக்கியமான பங்கு வகிக்கக்கூடிய ஒரு சமூகம் என்றால் அது வியாபாரிகள். வியாபாரிகள் சமூகம்தான் ஒரு நாட்டினுடைய வளர்ச்சிக்கும் ஒரு நாட்டை பொருளாதாரத்திலே உச்சபட்ச நிலைக்கு கொண்டு செல்வதற்கும் அதிகபட்சமான ஒரு பங்கும் வளர்ச்சியும் யாருக்கு இருக்கிறது? வியாபாரிகளுடைய அந்த வியாபார சமூகத்திற்குத்தான் அந்த பங்கு இருக்கிறது. ஆனால் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும், இன்றைக்கு தமிழகத்தில் மட்டுமல்ல ஒட்டுமொத்த இந்தியாவிலும் வியாபாரிகளினுடைய நிலை என்னவென்று. ஒட்டுமொத்தமாகவே இன்றைக்கு தமிழகம் மட்டுமல்ல இந்திய அளவிலே வியாபாரிகளினுடைய வாழ்வாதாரமும் நிலையும் மோசமாகி கொண்டே இருக்கிறது. அதற்கெல்லாம் சில முன்னுதாரணங்களும் தொடர்ச்சியாகவே நடந்து கொண்டுதான் இருக்கிறது. நமக்கெல்லாம் தெரியும், 2016 செப்டம்பர் மாதம் கோவையிலே சசிகுமார் என்பவர் இறக்கிறார். அவருடைய இறுதி ஊர்வலம் செல்லும் பொழுது அந்த இறுதி ஊர்வலத்தை கலவரமாக்கினார்களா இல்லையா? எத்துணை கடைகளை அடைத்து சூறையாடி இருப்பார்கள், எத்துணை சொத்துக்கள் அன்றைக்கு பறிக்கப்பட்டிருக்கும். இன்னும் அந்த கலவரத்திலே பாதிக்கப்பட்ட வியாபாரிகள் பல வியாபாரிகள் அதிலிருந்து மீள முடியாத சூழலில் தான் இருக்கிறார்கள். என்ன காரணம்? இவற்றையெல்லாம் யார் சரி செய்வது? இவற்றையெல்லாம் யார் முறைப்படுத்துவது? இவற்றுக்கெல்லாம் என்ன தீர்வு காண்பது? அது மட்டுமல்ல, இதே வருடம் பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி போல திருச்சி மாவட்டத்திலே காந்தி மார்க்கெட்டிலே ஒரு சுமைப்பணி தொழிலாளிக்கும் அந்த பகுதியைச் சேர்ந்தவருக்கும் வாக்குவாதம் ஏற்படுகிறது. அது அடிபுடி தகராறாக மாறுகிறது. அந்த பகுதியைச் சேர்ந்த நபர் ஒரு 50-60 நபர்களை குண்டர்களை அழைத்து வந்து பார்க்கிறார். அந்த சுமைப்பணி தொழிலாளி அந்த இடத்திலே இல்லை என்பதால் காந்தி மார்க்கெட்டிலே ஒரு 100 கடைகளுக்கு மேலாக அந்த கடைகளினுடைய பொருட்களை எல்லாம் உடைத்து அந்த பொருட்களை எல்லாம் சூறையாடி திருடி செல்லக்கூடிய அவல நிலை இந்த 2025 தொடர்கிறதா இல்லையா? இதை எப்படி சரி செய்வது? இதை எப்படி முறைப்படுத்துவது? எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, சிறு பிரச்சனையிலிருந்து கலவரமாக இருந்தாலும் சரி, முதல் முறையாக உடனே பாதிக்கப்படுவது வியாபாரிகள் தான். அந்த பகுதியிலே உடனே கடைகளை அடித்து நொறுக்குவது, உடனே வன்முறை சம்பவங்களை பாதிக்கப்படுவது முதல் கட்டமாக வியாபாரிகளாகவே இருக்கின்றார்கள். ஆனால் இந்த நிலை உண்மையிலேயே மாறப்பட வேண்டும். இந்த நிலை உண்மையிலேயே மாற்றியமைக்கப்பட வேண்டுமா இல்லையா? ஆக இந்த நிலை மாறுவதற்குண்டான ஒரு வாய்ப்பாகத்தான், ஒரு எழுச்சியாகத்தான் இன்றைக்கு SDPI கட்சி வர்த்தகரணி இன்றைக்கு உருவெடுத்திருக்கிறது. நம்மெல்லாம் கேட்கலாம், மே 5 என்றால் சில இந்த வணிகர் தினத்திற்கு, வணிகர் தின இந்த நாளிற்காக வியாபார சங்கங்கள் மாநாடுகளை ஏற்படுத்துவார்கள், நிகழ்ச்சிகளை ஏற்படுத்துவார்கள், இதுதான் வழக்கம். ஆனால் இன்றைக்கு ஒரு அரசியல் கட்சியினுடைய ஒரு வர்த்தகரணி நிர்வாகம் இன்றைக்கு வணிகர் தின மாநாடை ஏற்படுத்துகிறது என்றால் அதனுடைய தேவை என்ன என்பதை இந்த சமூகமும் இந்த வியாபார சமூகமும் புரிந்து கொள்ள வேண்டும்.
அது மட்டுமல்ல, எதற்காக இந்த வர்த்தகர் அணி, எந்த நோக்கத்திற்காக இந்த வர்த்தகர் அணி உருவாக்கப்பட்டதோ அந்த நோக்கத்தினுடைய முதல் படியாக இந்த மாநாடு அமையும் என்று நான் நம்பிக்கை தெரிவிக்கிறேன். அன்பார்ந்த சகோதரர்களே, அது மட்டுமல்ல, நமது நிகழ்ச்சிக்காக இன்றைக்கு வருகை தரக்கூடிய RR Salem biryani அவர்கள் கூட ஒரு காணொலியிலே கூறுகிறார், நான் ஆரம்ப காலகட்டத்திலே ஒரு தள்ளுவண்டியிலே பிரியாணி வியாபாரம் செய்து கொண்டிருந்தேன். அப்படி பிரியாணி வியாபாரம் செய்து கொண்டிருந்த நிலையில் கூட ரவுடிகளுக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் நான் அவர்களுக்கு படியளக்கவில்லை என்றால் என்னால் கடை நடத்த முடியாத சூழல் ஏற்பட்டது என்று கூறினார். பல பல இடங்களிலே இதை அவர் பதிவு செய்திருக்கிறார். அது கிட்டத்தட்ட ஒரு 20 வருடங்களுக்கு முன்பு நடந்த சம்பவம் என்று நான் நினைக்கின்றேன். ஆனால் 20 வருடங்கள் கடந்தும் இந்த 21ஆம் நூற்றாண்டிலும் வியாபாரிகள் படக்கூடிய துன்பங்களும் நெருக்கடிகளுக்கும் எந்த குறையும் இல்லாமல், எந்த மாற்றமும் இல்லாமல் அதே துயரமும் நெருக்கடிகளும் இந்த வியாபார சமூகம், இந்த வியாபாரிகள் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவற்றையெல்லாம் யார் சரி செய்வது? இவற்றையெல்லாம் மாற்றி அடைக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது அல்லவா? அது மட்டுமல்ல, ஒரு 4 தினங்களுக்கு முன்பு ஹிட்லருடைய வரலாறு என்கிற ஒரு புத்தகத்தை நான் படித்தேன். அந்த புத்தகத்தில் அந்த எழுத்தாளர் அந்த வரலாற்றினுடைய ஒரு பகுதியாக பதிவு செய்கிறார். வியாபாரிகளுடைய சக்தி என்ன என்பதை, செல்வாக்கு என்ன என்பதை அந்த வரலாறு பதிவு செய்கிறது. ஹிட்லர் நாசிஸ்ட் படையை கட்டமைக்கிறார், அதனுடைய தலைவராக இருக்கிறார். ஆனால் ஜெர்மனியை அவரால் கைப்பற்ற முடியவில்லை. அந்த சூழலில் இருந்த பொழுது வியாபாரிகளை அழைத்து ஒரு மாநாடை ஏற்படுத்துகிறார் ஹிட்லர் ஜெர்மனியில. ஒட்டுமொத்த ஜெர்மனியில் இருக்கக்கூடிய வியாபாரிகளும் அழைத்து ஹிட்லர் ஒரு மாநாடு, வியாபாரிகளுடைய மாநாட்டை ஏற்படுத்துகிறார். எப்படி தெரியுமா அந்த மாநாட்டிலே அறிவிக்கிறார்கள்? இனி ஜெர்மனியினுடைய நாணயங்களும் பணமும் செல்லாது என்று அறிவிக்கிறார். அவர் ஜெர்மனியினுடைய அதிபர் அல்ல ஹிட்லர், ஜெர்மனியினுடைய ஆட்சியாளர் அல்ல ஹிட்லர். ஆனால் ஒரு நாசிஸ்டினுடைய தலைவராக இருந்து கொண்டு இனி ஜெர்மனியினுடைய பணமும் காசுகளும் செல்லாது என்று அறிவிக்கிறார். அதனுடைய அறிவிப்பு அதற்கு பிறகு என்ன தெரியுமா கூறுகிறார்? நாசிஸ்ட் படைகள் அச்சடித்த அந்த நாணயமும் அந்த ரூபாய் நோட்டை யார் கொண்டு வருகிறார்களோ அவர்களுக்கு மட்டுமே நீங்கள் பொருட்களை வழங்க வேண்டும் என்று அந்த மாநாட்டிலே தீர்மானம் எடுக்கப்படுகிறது. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தீர்மானங்கள் எல்லாம் நிறைவேற்றப்பட்டு கொண்டே இருக்கிறது. சிறிது காலங்களிலே நாசிஸ்ட் படைகள் அச்சடித்த அந்த நாணயங்கள் தான் கொடுத்தால் தான் பொருள் கிடைக்கும் என்கிற ஒரு நிலை ஏற்படுகிறது. ஒட்டுமொத்த ஜெர்மனியுடைய ஆட்சி அன்றைக்கு கவிழ்கிறது. ஹிட்லர் ஆட்சியை பிடிக்கிறார். யாருடைய செல்வாக்கால், யாருடைய சக்தியால் இறுதியாக ஹிட்லர் ஆட்சியை பிடித்தார்? ஒட்டுமொத்த வியாபாரிகளும் ஹிட்லருக்கு ஆதரவு அளித்ததனால் எந்த பொருளும் நாங்கள் ஜெர்மனியினுடைய நாணயத்திற்கோ பணத்திற்கோ நாங்கள் தரமாட்டோம், நாசிஸ்ட் ஹிட்லர் அவர்கள் எதை அவர்கள் காண்பித்தார்களோ அந்த நாணயத்திற்குத்தான் நாங்கள் பொருட்களை கொடுப்போம் என்று கூறி அதனுடைய நிலைப்பாட்டிலே உறுதியாக இருந்த காரணத்தினால் அந்த நாட்டினுடைய பொருளாதாரம் சரிந்து அந்த அரசும் கவிழ்கிறது. ஜெர்மனியை ஹிட்லர் கைப்பற்றியதற்கு முக்கிய பங்காக இந்த வியாபாரிகளினுடைய அந்த செல்வாக்கு அமைந்தது. ஆக இவ்வளவு பெரிய ஒரு செல்வாக்கை வைத்துக்கொண்டு, இவ்வளவு பெரிய ஒரு பலத்தை வைத்துக்கொண்டு, இப்படி ஒரு சக்தி வாய்ந்த சமூகமாக இந்த வியாபார சமூகம் இருந்து கொண்டு எதற்காக நாம் துயரப்பட வேண்டும்? எதற்காக நாம் நெருக்கடிகளை சந்திக்க வேண்டும்? முறையான வியாபாரிகளாக நாம் இருந்து கொண்டு இது போன்ற நெருக்கடிகளை சந்திக்க வேண்டிய அவசியம் என்ன? ஆக ஒரு பொழுதும் இது போன்ற நெருக்கடிகளையும் இது போன்ற பிரச்சனைகளையும் இது போன்ற அக்கிரமங்களையும் இனி வியாபாரிகள் சந்திக்க கூடாது. அதற்காக ஒரே முறையில் உருவெடுத்ததுதான் இது SDPI கட்சியினுடைய வர்த்தகரணி. இந்த வர்த்தகரணி மாநாட்டை ஒரு முடிவோடு தான் இன்றைக்கு நாம் ஏற்படுத்தி இருக்கின்றோம். இன்னும் வெளிப்படையாக அறிவிக்க வேண்டும் என்றால் வர்த்தகரணி SDPI கட்சியினுடைய வர்த்தகரணி இனி 24x7 என்கிற மாடலிலே தொடர்ச்சியாக இனி செயல்படும் என்று இந்த வர்த்தகரணியின் மாநாட்டிலே நாங்கள் அறிவிக்கின்றோம். வரக்கூடிய காலங்களிலே வியாபாரிகளுக்கினுடைய அவர்களுடைய உரிமைகள், அவர்களுடைய அந்த பாதுகாப்பு தன்மை எதுவாக இருந்தாலும் SDPI அவர்களோடு துணை நிற்கும், அவர்களோடு கைகோர்க்கும். அவர்கள் படக்கூடிய அனைத்து கஷ்ட நஷ்டங்களும் SDPI துணை நிற்கும். SDPI பயன்படுத்திக் கொள்வதற்கு நீங்கள் தயாராகுங்கள். SDPI பயன்படுத்திக் கொள்வதற்கு SDPI தயாராக இருக்கிறது என்று கூறிக்கொண்டு என்னுடைய வார்த்தைகளை நான் நிறைவு செய்கின்றேன். நன்றி.